வயநாட்டில் நடந்த நிலச்சரிவின் கோர தாண்டவத்தை டெய்லி நியூஸில் பார்த்துட்டு தான் இருக்கோம். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி இந்தியாவில் நடந்த 5 நிலச்சரிவுகள் பற்றி பார்ப்போமா? 2013 உத்தரகாண்டில் பெரிய அளவில் மழை பெஞ்சதுனால சோராபரி பனிப்பாறை உருகி மந்தாகினி ஆற்றில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தால் நிலச்சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட 5000 பேர் இறந்து போயிட்டாங்க. ரெண்டாவது 1968 டார்ஜிலிங்கில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 1000 பேர் இறந்து போனதோட ஆண்டர்சன் பிரிட்ஜும் இதில் பாதிக்கப்பட்டது. 1948 செப்டம்பரில் கவுகாத்தியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் ஒரு கிராமமே மூழ்கி போயிடுச்சுங்க. இதில் 500 பேர் இறந்து போயிட்டாங்க. நாலாவதாக உத்தரப்பிரதேசத்தில் 1998 நடந்த நிலச்சரிவில் 380 பேர் பலி வாங்கிடுச்சு. 2014 மகாராஷ்டிராவில் நடந்த நிலச்சரிவில் 151 பேர் இறந்து போயிட்டாங்க. இயற்கை எவ்வளோ அழகானதோ அந்த அளவுக்கு ஆபத்தானதும் கூட இல்லை.